கிச்சன். நான் இன்றைக்கி உங்களுக்கு பீஸா வந்து எப்படி சொல்லி கொடுக்கணும்னு சொல்லித்தரேன். நீங்கள் அந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்க்காமங்க. இப்போது நீங்கள் 12 மணிக்கு நீங்கள் வந்து பீஸா செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 8 மணிக்கு வெது வெதுப்பான பாலில் ஈஸ்ட் இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்கும். அந்த ஈஸ்ட் எடுத்து அதில் போட்டிங்கன்னா ஆக்டிவ் ஆகிடும். அதை எடுத்து மைதா மாவோ கோதுமை மாவோ ஏதோ மாவில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு இந்த ஆக்டிவேட் பண்ண அந்த ஈஸ்ட் எடுத்து தூக்கி போட்டு நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் நான் ரீஃபண்ட் ஆயில் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. 8 மணிக்கெலாம் 12 மணிக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதை எடுத்து தட்டில் எண்ணெய் நெய்யை தடவி அதை வந்து ஒரு கையளவு அதை எடுத்து நல்லா தட்டிக்குங்க. தட்டிட்டு சாஸ் இருக்குங்க, தக்காளி சாஸ், அதை எடுத்து அது மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் குடமிளகா இருந்துச்சுன்னா பச்சை கலர், ஆரஞ்சு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கும். அதை எடுத்து ஈஸ்ட் எடுத்து அந்த பச்சை மிளகா குடமிளகா எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஈஸ்ட் வந்து இதை சீஸ் வந்து சீஸ் பாக்கெட்டில் விற்கிது, சீஸ் வந்து மேலே போட்டுக்கோங்க. அப்புறம் காளானை வந்து வேவிச்சு மஞ்சத்தூள் போட்டு உப்புத்தூள் போட்டு வேக வச்சு ஆற வச்சு அதை நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு அது மேலே வச்சுட்டு கருந்திராட்சை போட்டு திருப்பி வந்து சீஸ் நிறைய போடுங்க. போட்டு மக்காச்சோளம் இருந்தால் பாம்கார்ன் வந்து அதையும் வேவிச்சு மேலே ரொட்டேட் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அதுக்கு மேலே அந்த காஞ்ச வரமிளகா இருக்குது பார்த்தீங்களா, 10 மிளகா எடுத்து தண்ணி இல்லாமல் ஒரு கொர கொரன்னு பவுட்ரு மாதிரி ஆக்கி அதை மேலே தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு கொஞ்சம் உரப்பாக இருக்கும். தூவி விட்டுட்டு அதை செஞ்ச பிறகு குக்கரில் கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டுட்டு கல்லுப்பு 10 நிமிஷம் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஹீட் ஆக்கின பிறகு இதை தூக்கி உள்ளார 10 நிமிஷம் 10 மினிட்ஸ் வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கழித்து வெளியில் எடுத்திங்கன்னா பீஸா ரெடி. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. நான் செஞ்சு வச்சுருக்கேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி தட்டு இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுக்கோங்க. கல்லுப்பு வந்து நான் குக்கரில் கல்லுப்பு போட்டு 10 நிமிஷம் ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் இதை தூக்கி வச்சிடணும். வச்சுட்டு சிம் ஃப்ளவரில் வந்து 10 நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா வெந்திருக்கும். அந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. நல்லா இருக்குன்னு கடைசி வரைக்கும் பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூடி வச்சுக்கோங்க குக்கரை. 10 நிமிஷம் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. நல்லா ஹீட் பண்ணி 10 நிமிஷம் வச்சு ஸ்லோ பண்ணிடுங்க. ஸ்லோ பண்ணிட்டேன்னா வெந்துடும். 10 நிமிஷம் கழித்து வெந்த பிறகு எடுங்க. இந்த பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் 10 நிமிஷம் வைங்க. கல்லுப்பு உள்ளார போடுங்க. அதுக்கு மேலே இந்த செஞ்சு வச்சு உள்ளே வச்சுருக்கோமோ அது வெளியில் எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி வச்சு மேலே சீஸ் போட்டு இந்த 10 நிமிஷம் கழித்து சிம்மில் வச்ச பிறகு வெளியில் எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் பீஸா ரெடியாக இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா இருக்கும்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.